Hi friends, wish you all happy Pongal. Welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான வாழைத்தண்டு பொரியல் தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வாழைத்தண்டு மோரில் போட்டு இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, கடுகு, கடலைப்பருப்பு, மிளகா வெத்தல், மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இந்த சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா இது மூணுத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம் நல்லா கொர கொரப்பாக. இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் அப்படியே கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வர மிளகா காரம் எவ்வளோ தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வேற என்ன டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நான் வீக்லி ஒன்ஸ் வீடியோஸ்லேயும் நான் ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் போய் சேனல் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மீன்வேல் பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோஸ், எல்லா சமையல் வீடியோஸும் என்னோடது நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இதில் வாழைத்தண்டு நம்ம கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். நம்ம வந்து அந்த வாழைத்தண்டை வந்து மோர்லேயோ இல்லை இதில் போட்டு வச்சோன்னா தான் உங்களுக்கு வந்து கருக்காமல் இருக்கும் அந்த வாழைத்தண்டு. அதனால தான் நான் மோரில் போட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது வாழைத்தண்டு. பார்த்தீங்கன்னா ரச சாதம், சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம் இந்த வாழைத்தண்டு. இதெல்லாம் நல்லா இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு தான் நான் இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மோரில் போட்டு வச்சாதான் கருக்காமல் இருக்கும் அந்த வாழைத்தண்டு. இப்போ இதில் கொஞ்சமாக மோர் சேர்த்துடலாம். அதுலேயே அந்த வாழைத்தண்டுலேயே இருந்த மோர் அதில் சேர்த்துடலாம். அதை தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதை அப்படியே அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப்பு தான் அந்த மோர் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றலை. இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பொடி இதில் சேர்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, மஞ்சள் பொடி இதெல்லாம் இது பொடி பண்ணியிருக்கேன் மிக்சியில். அதை அப்படியே சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப தண்ணி விட வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலே போதும். காரத்துக்கு வந்து நான் எதுவுமே சேர்க்கல, பச்சை மிளகா வர மிளகா தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இது அப்படியே நான் இருக்கட்டும்.
இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. அப்படியே அந்த மோர் மட்டும்தான் ஊற்றிருக்கேன், வேறு எதுவுமே நான் அதில் சேர்க்கலை. ரொம்ப நிறைய விட வேணாம், கம்மியாக விட்டாலே போதும், சீக்கிரமாக அது வெந்துடும். அடுப்பை கொஞ்சம் நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரியாகவும் ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம நிமிஷத்துல இந்த வாழைத்தண்டு பொரியல் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அருமையான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு அருமையான ஒரு இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், வாழைத்தண்டு பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.